இந்த கடவுளே நடந்து போச்சப்பா. என் அந்தோணின்ற அம்மா திடீர்னு செத்து போயிட்டுது. இவங்க எல்லாரும் அந்த மனுஷியை தனியாக விட்டுட்டு எல்லாரும் வெளிநாட்டுக்கு போயிட்டான். வெளிநாடு வெளிநாடு வெளிநாடு. ஏ பாருங்க எங்கே வந்து நிற்கு. கடைசியாக இப்போ பக்கத்து வீட்டுக்காரன் நான் தான் வாழ விட்டு வந்திருக்கிறேன். சரி என்ன செய்வோம், இருந்தாலும் அவனுக்கு இருக்கா மெசேஜ் அறிவிக்கத்தானே வேணும். அந்தோணி அந்தோணி என்னன்றதை சொல்றது இந்த விஷயத்தை தான் பிரச்சனை.
ஆர் இந்த நேரத்தில்?
ம்
சரி பாப்போம்.
ம்
ஹலோ ஹலோ, ஆறு?
ஹலோ ஹலோ அந்தோணி, நான் அல்போன்ஸ் காய்க்கிறேன்.
அடே அல்போன்ஸு, நீண்ட நாளைக்கு பிறகு எடுத்திருக்கிறாய், அது இந்நேரம் எடுத்திருக்கிறாய், என்ன சொல்லு?
அந்தோணி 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 ஓ அந்தோணி,
ஓ கெரியா கதைக்க வேணும், நான் அடுத்த வேலைக்கு போய் அடுத்த காசை பிடிக்க வேணும், சொல்லு.
ஆடாடா. ஓ அது சரிதான், நீங்க உழைப்போட இருக்கிறாக்கள் தானே முதல் இந்த விஷயத்தை கேளுங்க. அது சரி, என்னென்னு சொல்றேன்னு எனக்கு தெரியாம இருக்குது. அந்தோணி கொஞ்சம் மனசை கொஞ்சம் இதா வச்சுக்கொள், சரியோ?
என்னடா என்னடா
அந்தோணி
என்ன?
அந்தோணி என்ன பிரச்சனைடாடாப்பா, உன் அம்மாவில்ல ராத்திரி தவறி போயிட்டா.
ஓ என்ன சொல்லுறாய் அல்போன்ஸு?
ஓமடாப்பா, நேற்று வீட்டில் பெரிய இருந்தா போல மனுஷி ஏதோ குளறி சத்தம் கேட்டுதான் எல்லாம் அப்படியோ இதோட போயிட்டு தான் என்று அந்த வீட்டிலிருந்து அந்த புள்ளதான் நீ அந்த பார்க்க விட்ட புள்ளதான் ஓடி வந்தால் பாவி நேற்று ராத்திரி ஆஸ்பத்திரி கொண்டு போனோம், இந்த உடனே முடிஞ்சுதான் வந்துட்டாங்க. அதான் உனக்கு இன்றைக்கு ஒருக்கா சொல்லுவோம் என்று சரியான கவலையா இருக்கிற அந்தோணி.
எனக்கு சரியான கவலையா கிடக்கு. ஆனா கவலையா இருந்தாலும் அவட இறுதி ஊர்வலமும் காசால காசால பார்க்கணும்.
ஓகே
இது எங்கட பெருமை. ஆறு பேரில் நிக்கிறோம் வெளியில.
சரி அந்தோணி அந்தோணி அப்ப இன்றைக்கு நான் என்ன செய்யணும்? என்ன அந்த மனுஷி அப்படி நடத்துறதுல ஆஸ்பத்திரிக்கு விடுறதா அல்ல ஏதாவது கொண்டு வந்து ஏதாவது செத்த விடுறவங்க பார்க்கணும் இல்லை சும்மா இல்லையே இல்லை அந்தோணி.
அடே நண்பன் ரெண்டு நீ ஒருத்தன் தான் அங்க இருக்கிறாய், நீ தான் முன்னுக்கு ரெண்டு எல்லாம் செய்ய வேணும்.
ஓ
காசை பற்றி பிரச்சனை இல்லை, சரியா?
ஓ
யூரோ வேணுமா, டொலர்ஸ் வேணுமா, இல்ல இலங்கை நாணயத்துல வேணுமா, அள்ளி கொட்டுவன். அங்க ஊர்வலம் யாழ்ப்பாணத்துல இல்லாத வகையில அந்த மாய் நடக்கணும். உனக்கு இப்ப என்ன மாய் செய்யணும்ன்றத நீ எனக்கு விளங்கப்படுத்தணும்.
அந்தோணி திரும்ப ஒரு காடு ஒரு காடு அதெல்லாம் காய்ச்சி போட்டு சொல்றேன், சரியோ?
மனுஷி உயிரோடு இருந்த நேரம் மனுஷியை பார்க்கறதுக்கு ஒரு அஞ்சு சதம் அனுப்ப வழியில வக்கில்லாதவங்க இப்ப செத்த வீடு கொண்டு வந்து அந்த மனுஷி வந்து மருந்துக்கு பக்கத்து வீட்டுக்காரர் போகுது. மனுஷி பிச்சை எடுக்க வந்து பார்க்க வக்கில்லாதவங்க இப்போ வந்து மனுஷியை செத்த விட கொண்டாட போறாங்க. மனுஷியை கடைசியா அனாதை இல்லத்துக்கு கொண்டு விடுறதுக்கு துணிஞ்சவங்க இப்ப செத்த விட தாங்க பெருசா கொண்டாடணும். இதுதான் சந்தர்ப்பம். இந்த இவங்கள்ட்ட நாங்களும் காசை கொஞ்சம் வர்க்கத்தான் வேணும்.
யார் கோல் அடிக்கிறாங்க?
அந்தோனி, ஹலோ
ஹலோ, ஓ அல்போன்ஸு,
அந்தோனி, ஆஸ்பத்திரி பிரச்சனையெல்லாம் அந்த மாதிரி முடிக்கலாம். ஆனா காசு தான் வேணும், எல்லாத்துக்கும் காசு தான் கொடுக்கணும்.
ஆ
காசு இல்லாம அந்தோணி ஒன்றுமே செய்ய இயலாது. உங்களோட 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 நிலப்பாடு சொல்லுங்க அந்தோணி.
காசுக்காகத்தான் நாங்க சொந்த ஊரை விட்டு சொந்த தாயை விட்டு எல்லாரும் வந்து வெளியில நிக்கிறோம்.
ம்
காசுக்காகத்தான் நிக்கிறோம். காசை உழைக்கிறதுக்காக காசுக்கு மதிப்பளிச்சு காசை விரும்பி வந்து நிக்கிறோம்.
ம் ஓகே
காசை பற்றி நீ யோசிக்காத. உனக்கு எத்தனை லட்சம் வேணும், எத்தனை கோடி வேணும் சொல்லு.
ம் ஓகே அந்தோணி, இப்போ என்னென்றால் ஆஸ்பத்திரியில அந்த சவுக்காம்பறைக்கு இருக்கிறவனுக்கு காசு கொடுக்கணும், அதை கொண்டு வர காருக்கு காசு கொடுக்கணும், அதை கொண்டு வந்து இனி பிறகு அங்கே பிரேத இதுகள் செய்கிற அவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்கணும். எல்லாமே சேர்த்து அது ஒரு தனி பேக்கேஜாம் ரெண்டு லட்சமாம். அதை நான் என்ன மாதிரி நீங்கள் எல்லாம் அனுப்புவீங்கன்னு நான் அதில் ஒழுங்குபடுத்துறேன். என்ன அந்தோணி?
ரெண்டு லட்சம் எங்களுக்கு பொக்கெட் காசு. இப்ப நீ ஒவ்வொரு பேக்கேஜா சொல்ல வேணும்.
ம் சரி அந்தோணி, இப்போ நான் உனக்கு நார்மல் பேக்கேஜில் இருந்து சொல்ல போகிறேன். உமக்கு எந்த பேக்கேஜ் பிடிச்சிருக்கோ அந்த பேக்கேஜை சொல்லும், நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம். சரியோ? இது அதாவது கிட்ட முதலாவது பேக்கேஜ் சொல்லுது என்ன மாதிரின்னு சொன்னால் நார்மல் பெட்டி, சரியோ? நார்மல் பெட்டி பின்னால் மெழுகுதிரி வைக்கிறது, நார்மல் காராம், சரியோ? மற்றது முன்னால் அந்த செவன் சொல்கிற வாகனம் போகுமாம். இவ்வளோத்துக்கும் வந்து அவர் வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபா சொல்கிறேன் முதலாவது பேக்கேஜ். உனக்கு எப்படி?
நான் உழைக்கிற உழைப்புக்கு இந்த பேக்கேஜ் எனக்கு கால் தூசு. நீ அடுத்த பேக்கேஜ சொல்லு.
சரி, அந்த ரெண்டாவது பேக்கேஜ் ரெண்டாவது பேக்கேஜ் சொல்றேன் கேள்.
ஆ
ரெண்டாவது பேக்கேஜ் சரியோ? கார் கொஞ்சம் அந்த பரோடோ காராம் உள்ள ஏசி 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 கார், சரியோ? கீழே காப்பேட், சரியோ? பெட்டி, அதோட சேர்ந்து வெள்ளை துணியும் விரிக்கலாமாம், சரியோ? இவ்வளோத்துக்கும் வந்து கிட்டத்தட்ட அவையில் ஒரு ரெண்டு லட்சத்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா கேட்குறாங்க.
நீ என்ன நேச்சன் இருக்கிறாய்? காசுக்கு மேல நான் படுத்து கிடக்கிறேன். அடுத்தது அடுத்தது இன்னும் இன்னும் பெருசா எதிர்பார்க்கிறேன் உன்னிட்ட.
ஓகே, அடுத்தது மூன்றாவது பேக்கேஜ். வா, மூன்றாவது பேக்கேஜ் இது கொஞ்சம் காசு கூட பிரச்சனையிலும் வந்தோனி.
காசா? காசு பிரச்சனை இல்ல, காசுக்காகத்தானே விட்டு வந்து நிக்கிறோம் எல்லாரையும்.
ஆ
சொல்லு.
ரைட் ரைட் அந்தோணி அந்தோணி இந்த பேக்கேஜ் அதே மாதிரி தான் அந்த காப்பேட் விரிக்கிறது, சரியோ? மேலே அந்த சதுரமா வெள்ளை துணி போட்டு மற்றது ஜான தந்தம் ரெண்டு, முன்னுக்கு ரெண்டு, பின்னால ரெண்டு, மெழு மெழுகுதிரி ஸ்டாண்டு, மற்றது உங்களோட அம்மாவை கொண்டு போகியாம் அந்த கார் வெரடோ கார் போய்க்க முன்னுக்கு பேண்டு வாத்தியமாம், அதோ அதோட வெள்ளை துணி விரிக்கிறதாம், சோளம் எறிகிறதாம், பூ எறிகிறதாம். சரி, அதோட சேர்ந்து சந்திக்கு சந்தி ஒவ்வொரு ரோல் பட்டாசாம். இதை விட பின்னால ஒரு ரெண்டு வாகனம் வரும் எக்ஸ்ட்ராவாம், முன்னால ரெண்டு வாகனம் போகுமாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு இராணுவ மரியாதையோட உன்னுடைய அம்மாவை கொண்டு போறதுக்கு இல்லாம கூட்டி கழிச்சு அவங்க சொல்றாங்க கிட்டத்தட்ட மூன்று அஞ்சு லட்சம் கேட்குறாங்க அந்தோணி. உனக்கு அப்படி இது ஒரு நல்ல பேக்கேஜ்னு நான் நினைக்கிறேன். உன்னுடைய அம்மாவை ஒரு யாழ்ப்பாணத்துல இனியிலேருந்து சிறப்பாக கொண்டு போகலாம்
நான் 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 இதைத்தான் எதிர்பார்க்கிறேன், இதைத்தான் எதிர்பார்க்கிறேன். இந்த உச்ச ஆடம்பரமான அட்டகாசமான இறுதி ஊர்வலத்தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
இந்த பேக்கேஜ். எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் அந்தோணி, நீங்க ஆறு பேரும் விட மாட்டீங்க உங்களோட அம்மாவை.
இது எனக்கு விருப்பம்.
ஓஹோ ஓ
நீ பட்டாச ரோட் ரோடா கொளுத்து, தெருக்கு தெரு கொளுத்து, வீட்டுக்கு வீட்டு கொளுத்து, பேண்ட் வாத்தியம் ஒரு குரூப்பில ரெண்டு மூணு குரூப்பை வச்சு அடி தாராளமா செய்.
ஐயோ அந்தோணி, அதை விடுங்கோ, அது எங்க இருக்கிறாங்க எல்லாம் நீட்டா. ஓ ஐயோ, காசுக்கு சும்மா வேலை செய்வாங்க
நான் அள்ளி இறைக்கிறேன் காசா.
அந்தோணி. அந்தோணி பாராக்களுக்கு சோடா கொடுக்கணும், சரியோ, தண்ணி போத்தல், அதுக்கு மினரல் வாட்டர், சும்மா தண்ணி கொடுக்க இயலாது, சரியோ, மினரல் வாட்டர் கொடுக்கணும். அரை லிட்டர் மினரல் வாட்டர் ஒரு ரோலியில வர சொல்லியிருக்கிறேன், சரி, ரோலியில சோடா எல்லாம் கொண்டு வருவாங்க. அதோட சேர்ந்து அவைகளுக்கு மத்தியான சாப்பாடு, உங்க சொந்த பந்தங்கள்லாம் வேற வேறு இடங்கள்ல வந்தால் சாப்பாடு கொடுக்கணும், சரி, அவங்களுக்கு சாப்பாடு. இனி பொடி போன அப்புறம் இரவு சாப்பாடு, அப்புறம் அங்கால தெரியாத உண்ட பொடியெல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு தண்ணி பாட்டி அது இதெல்லாம் செய்யணும். சும்மா விளையாட்டு இல்லை, இது செத்த வீடு, சும்மா விளையாடுற விளையாட்டு இல்லை. அந்தோணி எல்லாம் நீட்டா செய்கிறேன். தனியாக ஒரு மனுஷனா இருந்து என்ன செய்கிறது, உண்ட ஒரு உன்னோட பழகிட்ட ஒரு நட்பு நட்புக்காக இல்லை. மற்ற தந்தோனி முக்கியமான விஷயம் சவுக்கால சவுக்கால கிடங்கு கிண்டோணும், கிடங்கு வெட்டுறவனுக்கு காசு கொடுக்கணும், மற்றது கட்டுறவனுக்கு காசு கொடுக்கணும், பெயிண்ட் அடிக்கிறவனுக்கு காசு கொடுக்கணும்.
கல்லுப்பதி கல்லுப்பதி சலவ கல்லுப்பதி
என்னது
சலவ கல்லுப்பதி சலவ கல்லு.
செலவக்கெல்லாம் செலவக்கெல்லாம் சரி சரி சரி, அது உடனே செய்யலாது. முதல் பொடியும் முதல் அம்மா கூட தாக்க தாத்தா தாத்தா போறதா அதுகள் செய்யலாம். சரியா வந்தானே எல்லாம் முடிச்சு கிடிச்சிட்டு உமக்கு அடுத்த தரம் திரும்ப கோல் தருவேன்.
இந்த செத்த வீட்டு ஊர்வலத்தையும் பூசையும் யாழ்ப்பாணத்துல ஒரு தரம் மறக்க மறக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது.
ஆ மற்றது அந்தோணி ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நல்ல ட்ரெண்ட் ஒன்று போகுது.
அப்படி அள்ளி சிலவழி நான் காசை அனுப்புறேன், உன் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறேன்.
அந்த மறந்துட்டேன், இந்த இவங்க இந்த யூடியூப் சேனல்ல எல்லாம் போடுறாங்களாம். யூடியூப் சேனல்ல யூடியூப் சேனல்லையும் செத்த விட்டு வடிவா பார்க்கலாம். சரியோ, முன்னுக்கு பின்னுக்கு ஒரு நாலு வீடியோக்காரர் நிற்பாங்க, அங்கால ஒரு தான் அப்படி தூக்கி பிடிச்சோண்டு வருவான். சரியோ, ரெண்டு அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ரெண்டு லட்சம், அதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் வெட்டு, அதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் இந்த பட்ஜெட்ல போடு.
எல்லா சேனல்லையும் போடு, எல்லாரையும் போன்ல நேரடியா பார்க்க பண்ணு, நேரடியா எனக்கு டெலிகாஸ்ட் பண்ணு, எல்லா சேனலையும் கொண்டு வந்து இறக்கு.
ஓ எல்லா சேனல்லையும் இந்தியா சேனல்லையும் போட்டு விடுறதோ.
ஓ
சரி, அதெல்லாம் வடிவா நீட்டா நடக்கும். லைவ் லைவ் லைவா நீங்கள் வந்து அம்மாட முகத்தை கிட்ட பார்க்கலாம். கிட்ட க்ளோஸ் அப் பண்ணி வரும், அப்படி லாங்கா வரும், கிட்ட வரும், எல்லாம் வரும். வடிவா நீங்க பார்க்கலாம். சரியோ, ஆறு பேரும் சரியா பிரேதம் எடுக்கிற நேரத்திலிருந்து அந்த போனுக்கு முன்னாலேயோ டிவிக்கு முன்னாலேயோ அப்படியோ இருங்கோ, இருந்து அழுங்கோ, அம்மாவோட அழுங்கோ. சரியா, அப்பதான் அம்மா அம்மாட ஆத்ம சாந்தி அடையும். படி அந்தோணி படிவ அம்மாவுக்காக நீ அழு.
ஏனென்றால் நீங்கள் எல்லாம் நல்லா செய்து கிழிச்ச நீங்கள் தானே, சாரி எல்லாம் வடிவா செய்த நீங்கள் தானே, என்ன அம்மாவை வடிவா பார்த்த நீங்கள் எல்லாம் அங்கிருந்தே பார்த்த நீங்கள். அப்போ அந்த அலுவலை இது செத்த விடாது, நீங்கள் வடிவா கண் கூட பார்க்கறதுக்கு நல்ல வசதி. உங்களோட நாட்டை விட இஞ்ச வடிவா அழகா செய்கிறாங்க. மற்றது கண்ணாடி பொட்டியா, இந்த பொட்டி இல்லை, கண்ணாடி சுத்த வர கண்ணாடி.
ஓ, கண்ணாடி பட்டி, கண்ணாடி பட்டி.
நீ உங்களோட காலத்துல இல்லை, இப்ப எல்லாம் லேட்டஸ்ட்.
ஓ,
அந்த கண்ணாடி பொட்டி முழுக்க முழுக்க அவ போற அந்த காரே பூவா இருக்குமா, முழுக்க பூவா இருக்கும் அந்தோணி. எல்லா அதுக்கு தானே அஞ்சு லட்சம் ரூபா கொடுக்குறோம் சும்மாவா?
அள்ளி அள்ளி உயிர் பூவா போடு, உயிர் பூவா போடு.
அது சரி அந்தோணி, இப்ப எல்லாம் திடீர் திடீர்னு டக்குன்னு பேர் எல்லாமே இருக்கா வாங்களேன். ஆ ஆறு பேர் இருக்கா வந்து இறங்கி நீங்கள் நாடா இந்த ஊரே இருக்க உங்களை எல்லாம் பார்த்து கை கட்டி என்னன்னு சொல்ற பார் மக, ஒரு பெத்த தாய்க்காக ஆறு பேர் எத்தனை லட்சம் ரூபாய் செலவழிச்சு வந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்களே, வாங்களே இருக்கா
அரே அடே, ஒரு மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் நான் செலவழிச்சா ஒன்றரை கோடி நட்டம்டா எனக்கு.
ஆட்டம் அப்படியோ சங்கதி.
நான் என்னன்றா வர முடியும்?
ஆ ஒரு மணி நேரம் செலவழிச்சா ஒரு மணி நேரம் செலவழிச்சு இங்க வந்தா ஒன்றரை கோடி உங்களுக்கு நட்டம். ம்
நட்டம். அப்ப நான் ஒன்றரை கோடியை பாப்பனா இதை பாப்பனா?
பெத்ததாய் வளர்த்து விட ஒன்றரை கோடிக்கு அவனுக்கு நட்டம் கதைக்கிறான். பாருங்க எப்படி பாருங்க, இன்றைய காலத்துல காசு தான் எல்லாரையும் இங்க ஆட்டி கொண்டிருக்கு. பாத்தீங்களோ, உயிரோட இருக்க அவரை வடிவா ஊட்டி வளர்த்து எல்லாம் செய்து படிப்பிச்சு விட இன்றைக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட கதையை பார்த்தீங்களோ, ஒரு மத்தியாலம் அந்த செத்த மனுஷியை வந்து பார்க்கறதுக்கு அவருக்கு ஒன்றரை கோடி ரூபாய் நட்டமா. பாத்தீங்களோ எப்படிப்பட்ட ஆக்களை எப்படிப்பட்ட புள்ளகள் எல்லாம் இந்த உலகத்துல வாழ்றாங்க. இன்றைக்கு காசுதான் எல்லாரையும் மாட்டி கொண்டு இருக்குது. சரியோ, பாசம் ஆட்டையில காசுதான்.
டேய், என்ன கதைக்காம இருக்கிறாய்?
ஆ இல்ல இல்ல அந்த இஞ்சால இந்த சிநேகிதன் காய்ச்சி வந்தான் வந்துட்டாங்க வந்துட்டாங்க பந்தல் போட வந்துட்டாங்க இவங்கள்.
ஆ
அந்தோணி ஒன்றுக்கும் பயப்பட வேணாம், உமக்கு சகல அலுவலும் எல்லாம் நீட்டா முடியும். வீட்டுல பீங்கான் கலவரையிலிருந்து மனுஷியை தாக்குற வரை உமக்கு லைவா காட்டிக்கொண்டே இருக்கிறோம்.
அடே, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனி முடிஞ்சதை வச்சு நாங்க படம் எடுக்க வேண்டியான், சரிதானே?
ஓ ஆ ஓ அந்தோணி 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 ஆயிரம் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் உங்க காசு அரைவாசி காசு ஒருக்கா போட்டு விடுங்கோ.
வந்தா காட்ட வேண்டியான். அதுக்கான காசு உங்க அக்கௌண்ட்டுக்கு வரும்.
என்ன அரைவாசி காசை போட்டு விடுங்கோ.
ஓ ஓ உனக்கும் வரும், உங்க செலவுக்கும் வரும்.
உங்களுக்கு கணக்கு இப்ப சொல்லி இருக்குது, எல்லாம் நீட்டா வரும் கணக்கு வழக்குகள். சரியோ? ஓகே அந்தோணி, நான் செத்த வீட்டுல சந்திக்கிறேன்.
ஓகேடா, ஓகே.
என்ன?
வடிவாச்சை காசு வருது, காசு வருது, காசு வருது, காசு.
சரி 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 சரி. என்ன நான் ஆஸ்பத்திரி போய் அந்த பொடி அதை கிளியர் பண்ணணும். என்ன நீங்க ஓகேன்னுட்டீங்க, இனி எங்கட கூத்து தான் ஒருக்கா பார்த்துட்டு வாரேன்.
பார் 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 பார்.
ஓகே ஓகே ஓகே
ஓ, எனக்கு வேலைக்கு நேரம் போகுது, நான் பிஸி, நான் படிக்கிறேன்.
சரி சரி. நீங்க இறங்குங்கோ இறங்குங்கோ இறங்குங்கோ, கவனம் இறங்கேக்க படியிலிருந்து விழாம இறங்குங்கோ இறங்குங்கோ.
ஓகே ஓகே. ஓ, நான் இறங்குறேன் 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 இறங்குறேன். ஓகே, ரைட்.
ஓ இறங்கக்க படி அந்த கவலையில படியில கடியில கார்கள் ஓடைக்க கவனமா ஓடுங்கோ. அங்கே ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் பார்த்துட்டாங்க. என்னண்ணே?
இல்ல இல்ல இல்ல, இறங்கினா காசு தான், இறங்கினா காசை பத்தி தான் யோசனை.
ஓ கவனமா போங்கோ, அம்மாவை நினைச்சு கவலைப்பட கவலைப்பட்டு பிறகு அங்கே அடிக்கடி படாம என்ன அந்தோணி, எனக்கு நீ முக்கியம் அந்தோணி.
காசு காசு காசு. இல்ல இல்ல, கவலைப்பட நேரம் இல்லைடா, கவலைப்பட நேரம் இல்லை, கவலைப்பட நேரம் இல்லை.
ஓ எனக்கு நீ முக்கியம். ஓகே அந்தோணி, கணம் பேச இல்லாத கட் பண்ண கவரேஜ் பிரச்சனையா இருக்கு. சரியோ?
சரி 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 சரி, அலுவலப்பார் அலுவலப்பார் அலுவலப்பார்.
எனக்கு என்னதான் இருந்தாலும் ஒரு டவுட்டு, உயிரோடு இதுக்கே பெத்ததாய்க்கு அஞ்சு சதம் அனுப்பாதவன் என்னண்டு பதினஞ்சு லட்சம் அனுப்ப போறான். இருந்தாலும் உடனடியாக இவனுக்கு இவனுக்கு ஒரு டெலிஃபோன் எடுத்து இந்த தொகையையும் சொல்லி போட்டு என் அக்கௌண்ட் நம்பரையும் போட்டுருவோம். சரி ஓகே.
எப்ப வந்தவங்க எல்லாரும் பாருங்கோ, வெளிநாடு செய்கிற வேலையை பார்த்தீங்களோ, வெளிநாடு செய்கிற வேலையை பார்த்தீங்களோ. ம் காசு காசு இருந்தா அந்த பிணமும் பாதுகாக்கும். அந்த மனுஷி பாவம்.
அல்போன்ஸ் என்ன சொல்லு.
அந்தோணி அந்தோணி,
ஓ ஓ நான் தான்.
ஓ அந்தோணி, என்ன பிரச்சனைன்ட்டு அந்தோணி? இந்த இந்த ஆஸ்பத்திரிக்காரர் காசு கேட்குறாங்க அவசரமா. சரியோ, நான் இந்த அக்கௌண்ட் நம்பர் ஒருக்கா போட்டு விடுறேன்.
ஆ
சரியோ, ஒருக்கா இந்த இப்ப இறங்கின கையோடய ஒரு ஒரு பத்து லட்சத்தை அனுப்பி விடு.
ஆ ஆ
டோட்டல் எல்லாம் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் வருகுது. பத்து லட்சத்தை போடு, மிச்ச கணக்கு பிறகு பார்ப்போம்.
ஓ ஓ
தயவு செய்து ஒரு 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 மத்தியானம் ரெண்டு மத்தியானத்துக்கு போட்டு ஒரு மத்தியானத்தை எடுக்கலாமாமே வெஸ்டர்ன் யூனியன் காசு. ஆ மற்றது மற்ற அவங்க வெளிநாட்டு, ஓ என்னடா வெளிநாட்டு
ஆ ஆ ஆ நான் அங்க போடுறேன் அங்க போடுறேன் அங்க போடுறேன். உன் அக்கௌண்ட் நம்பர் அனுப்பு, நான் அங்க போடுறேன்.
அந்தோணி, அவனுக்கு நாங்க ஒரு வெளிநாட்டு சாராயம் தான் எடுத்து கொடுப்பான், கோவிக்க கூடாது. என்ன என்னடா நீங்க வெளிநாட்டுக்காரர்?
ஓ எங்கட கௌரவம் இருக்குடா, அதுல எங்கட கௌரவம் இருக்கு.
ஓ அது கௌரவம் குறைக்க மாட்டோம், உங்களோட கௌரவம் குறைக்க மாட்டோம்.
வெளிநாட்டு சாராயம் தான் எடுத்து கொடுக்கணும்.
ஓ ஓ உங்களோட கௌரவம் குறைக்க மாட்டோம். ஓகே ஓகே அந்தோணி, ஓகே சந்திப்போமா?
கௌரவத்தை குறைக்காத, கௌரவத்தை குறைக்காத, காசை தாரன் கௌரவத்தை குறைக்காத.
ஓகே, போன ஓன்லயே வச்சிருங்க அந்தோணி, போன ஓன்லயே வச்சிருங்க.
ஓ நான் போன் நான் ஒன்னு வச்சிருப்பேன்.
ஓ ஒன்றுக்கும் கவலைப்படாங்க, நான் இருக்கிறேன் தானே, என்ன ஒன்றுக்கும் கவலைப்படாங்க.
ஓகே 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 சரி சரி சரி.
ஓகே ஓகே. அப்பாடா, இப்படி ஒரு நண்பர்கள் வெளிநாட்டில் இருக்கணும். இங்கே ரெண்டு மூணு செத்தவர் நடந்தா நான் ஒரு கோடீஸ்வரனா போயிடுவேன். அப்பா சரி, ம் அவன் செத்த விட்டால் வேலை பார்ப்போம், காசு வருகுதானே, உழைப்போடே இருப்போம். ரைட், வாரம் வா.